ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா காரு, பங்களா, காசு, நகை, பணம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் நிம்மதியாக இருக்க ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பாதையை தேடி போகிற அளவுக்கு நம்ம வந்துடுவோம். வணக்கம், நான் தான் சௌமியா. இன்றைக்கி vlog பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருந்த நான் முருகரை கும்பிட்ற விஷயங்களை பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் முருகர் டிவோட்டிலாம் கிடையாது. ஸோ பிறந்ததுலேருந்து சாமி அப்படின்ட்டு ரொம்ப டிவோஷ்னல்குள்ளே போனவளும் கிடையவே கிடையாது. எப்போல்லாம் மனசுக்கு தோணுதோ அப்போல்லாம் கோவிலுக்கு போவேன். சாமி கும்பிடணும்னு தோணுதா கும்பிடுவேன். ஸோ கஷ்டமாக இருக்கா, ஸோ நம்ம புலம்புறதை கேட்கறதுக்குன்னு ஒரு பர்சன் இருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தான் கடவுளை என்னோடய லைஃப்பில் நான் வச்சுருந்தேன். லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. படித்தோம், வளர்ந்தோம், கல்யாணம் பண்ணோம், லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டே இருந்தால் அது என்ன லைஃப் அப்படின்ட்டு லைஃப்பை புரட்டி போடுறதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் லைஃப்பில் நடக்கும். ஸோ அந்த மாதிரி என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. என்னடா இது இப்படி இருக்குது, இவ்வளோ தான் லைஃபா, இப்படி தான் இருக்கும் போல், நம்மளை சுற்றி எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க போல் அப்படின்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கை மேலே வெறுப்பு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே எல்லாரோட பர்சனல் லைஃப்பும் நடக்கும். எல்லாருமே பார்க்குறதுக்கு சிரித்து நல்லா பேசுகிறாங்கன்றதுனால அவங்க லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னுலாம் அர்த்தம் கிடையாது. நிறைய சிரிப்புக்கு பின்னாடி ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்லாம் இருக்கும். அதை மறைக்கிறதுக்காக அந்த சிரிப்பை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு பொறுமையாக உட்காந்து பேசும்போது தான் தெரியும் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றதால. ஸோ கஷ்டம் மட்டும்தான் லைஃபா அப்படின்னு யோசிக்காதீங்க. அதெல்லாம் தாண்டி சூப்பரான ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக தான் அவ்வளோ கஷ்டமும் நம்ம லைஃப்பில் இருக்குன்றதை அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. வேக வேகமாக நாட்கள் ஓடிட்டே இருக்கும். நாட்கள் ஓட ஓட இது என்ன வாழ்க்கை அப்படின்ட்டு ஒரு ஒரு கட்டத்தில் போயிட்டு நிறுத்துவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் நிறுத்துவோம் நாங்கள். இது அவ்வளோதான் போல், நம்ம கல்யாணம் பண்ணோம், லைஃப் இவ்வளோ தான், குழந்தை பிறந்துச்சு, அண்ட் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது, இப்படி தான் நம்மளோட ஒரு லூப்குள்ளே மாட்டிக்கிட்டோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் ஒரு நாள் ஒரு நாள் ஓடுறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. காசு பணத்துக்கெலாம் கஷ்டம் இல்லைங்க, மனசு அமைதியாக இல்லவே இல்லை. அந்த அமைதியை தேடி என்ன பண்ணுறதுன்னு யோசனைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு லைஃப்பும். அண்ட் ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ பெற்றவங்க கிட்ட போய் சொன்னோம் அப்படின்னா அவங்க கஷ்டப்படுவாங்க. சரி நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட யார்கிட்டயா சொல்லலான்னு பார்த்தா உனக்கு இதெல்லாம் தேவைதானே, அவங்க சந்தோஷமாக படுவாங்க அப்படின்னு யோசனையோடு போயிட்டே இருந்தேன். ஒரு நாள் அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸில், வண்டியில், என் கண்ணில் படுற இடத்துல எல்லாமே வேலும் முருகரும் மாறி மாறி என்கிட்ட வந்துட்டே இருந்தாங்க. என்ன இது, ஏன் இப்படி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, நான் வந்து ப்ராப்பராக வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது கூட அவ்வளோ சோம்பேறித்தனம் பண்ணுவேன்.
எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு கூட யோசிப்பேன். என் லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க உங்களை நான் வந்து பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறையா வாட்டி நான் அழுது புலம்பி கூட இருக்கேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது, ஸோ எல்லாரும் உன்னை கைவிட்டதுக்கப்புறம் கடவுள் மட்டும்தான் உன் கையை பிடிச்சிப்பாரு அப்படின்ட்டு. ஸோ அப்படி தான் முருகர் என்னோடய லைஃப்குள்ளே வந்தார். எல்லாருமே ஏமாத்துனாங்க, எல்லாருமே பொய் சொன்னாங்க, எல்லாருமே பழி வாங்கணும்னு நினச்சாங்க. இன் இவ்வளோதான் போல அப்படின்னு நினச்சி கட்டத்தில் தான் அவரோட பார்வை நம்ம மேலே விழுதுன்னு காரணமே புரிஞ்சிச்சு. நான் எல்லார்கிட்டையும் கேட்டேன், கனவுல வர ஆரம்பிச்சாரு, வேல் எடுத்துட்டு வான்னு சொன்னார். எதுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, எல்லாரும் உன் உனக்கு துரோகம் பண்ணிட்ட பிறகு நான் உன்னை பார்த்துக்கிறேன், என் கைக்கு வந்துட்ட அப்படின்னா உனக்கு இனிமேல் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சாரு அப்படின்னு சொன்னார். அது எப்படி சொன்னாருன்னா, நீ என்னை பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் உன் லைஃப் செம்மையாக சேஞ்ச் ஆகும்னு நினச்சாரு. அதே மாதிரி தாங்க நடந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் வேலண்டைன்ஸ் டேக்கு யாராச்சும் கிஃப்ட்டு போயிட்டு முருகர் ஃபோட்டோ வேணும்னு கேட்பாங்களா? ஸோ நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன். கரெக்டாக தெரியும், பிப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு நான் கேட்டேன். ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு என்னை இட்டுட்டு போயிட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அவர் வந்த உடனே என்ன எதுவுமே மாறலை, வீடு அப்படியே தான் இருந்துச்சு, நாங்கள் அப்படியே தான் இருந்தோம், காசு பணம்லாம் எதுவுமே வரலை. ஆனால் வீட்டுக்குள்ளே அமைதி வர ஆரம்பிச்சதுங்க. உண்மையாகவே செம்மையாக அந்த அமைதியை எப்படி சொல்கிறது, நம்ம தேடிட்டு இருப்போம்ல, எனக்கு என்னவோ ஒரு மாதிரியாக இருக்குது, ஏதோ ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் என்னை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தேடி போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ஃபுல்லாக போக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி தான் என் வீட்டுக்கு அவர் உள்ளார வந்தார். நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து உள்ளார வச்சதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் நல்லா நிம்மதியாக தூங்க ஆரம்பித்தேன். சரி ஓகே, சாமி ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு பெருசாக அதில் தெரியவே இல்லை. சரி ஓகேன்ட்டு ஒரு ஒரு விஷயமா அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். நாலு பேர்கிட்ட விசாரித்தேன். என்னோடய சிஸ்டர்கிட்ட நான் கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க, ஸோ முருகர் கனவுல வராரு, ஸோ அப்படின்னா அவர் உன் கூட இனிமேல் இருப்பார், அவருக்கு ஏற்ற மாதிரி நீ சில விஷயங்களை பண்ண ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். அவர் சில விஷயங்கள்லாம் சொன்னான். செவ்வாய்க்கிழமையில விரதம் இரு, சாமி கும்பிடு, செவ்வாய்க்கிழமையில நான்வெஜ்லாம் சாப்பிடாத, அந்த மாதிரி சொன்னான். அதுக்கப்புறம் எனக்கு வேல் வச்சு பூஜை பண்ணணும்னு தோணுது அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, ஸோ உன்னோட உள்ளங்கை சைஸுக்கு, அதாவது பதினஞ்சு சென்டிமீட்டருக்குள்ளார இருக்கிற மாதிரி வாங்கி வச்சு சாமி கும்பிடு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா முருகரை விட முருகரோட வேலுக்கு ஆக்ரோஷமும் பவரும் அதிகம். ஸோ தப்பு பண்ணால் அவங்கள தண்டிக்கிறதுக்கு அவர் அதை தான் யூஸ் பண்ணுவார். அதனால அந்த அதை சின்னதாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி ஓகேன்ட்டு ஒரு நாள் அதே மாதிரி தான் சும்மா ஃபோனை ஆன் பண்ண உடனே முருகரை பற்றின ஒரு வீடியோ வந்துச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்த உடனே இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போடுங்க, ஸோ போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது எதுவாக வேணா இருக்கலாம், வேலை வேணும், நல்ல நிம்மதி வேணும், சந்தோஷமாக இருக்கணும், ஸோ இந்த மாதிரி எந்த விஷயங்கள் வேணாலும் இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம் சொன்னாங்க. ஸோ எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டதப்ப மூணு டைம் நம்ம விளக்கு போடலாம். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. எனக்கு எப்பயுமே ஒன்று டு ரெண்டு இந்த டைம் வந்து மதியம் யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. நமக்கு அமைதியாக நம்ம பிரார்த்தனை செஞ்சு இது பண்ணிக்கலாம். அப்புறம் ஆறு வெத்தலை எடுத்து ஆறு அந்த காம்பை கிள்ளிட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சு அதே மாதிரி ஆறு விளக்கு வச்சு போடணும்னு சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட்டு டைம் போடும்போது ஆறு வெத்தலை வச்சு ஒரே ஒரு விளக்கு வச்சு தான் போட்டேன். அதுக்கப்புறமா சொன்னாங்க, நீங்கள் ஆறு வெத்தலைக்கு ஆறு விளக்கு வச்சு போடுங்க, இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது கடவுள் நம்ம கையில் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எப்பயுமே கடவுள் நேராலாம் வரவே மாட்டார். வேற ஒரு ரூபமாக நமக்கு ஒரு விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி தான் அந்த விளக்கு போட ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ஒரு மாதிரி மைண்டே செம ஃப்ரீ ஆகிடுச்சு. தெரியும்ல, ஸோ ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க, ஒரு கல்யாண வாழ்க்கையிலுக்குள்ளே இருக்கவங்களுக்கு பல சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கும். அண்ட் இந்த ஆறு வருஷத்துக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக கேட்டிங்கன்னா அது கஷ்டம்னு சொல்கிறத விட ஒரு மாதிரி இருக்கும். அந்த ஃபீல் எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஸோ அவங்கவுங்களுக்கு அது தெரியும். அதனால் அதுக்கப்புறமா சரி ஓகே, இது எத்தனை வாரம் போடலாம், ஒன்பது வாரம் போடுங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒன்பது வாரம் போட்டு வேண்டிக்கோங்க. ஸோ அப்போ ஆரம்பித்தது தான் முருகர் படம் வீட்டுக்குள்ளே வந்த உடனே செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க ஆரம்பித்தேன். நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன். ஏன்னா பேசிக்காக நம்மளால் பட்னிலாம் இருக்க முடியாது. எந்த கடவுளும் உங்களை பட்னிலாம் இருக்கவும் சொன்னது கிடையவே கிடையாது. ஆனால் முருகருக்கு நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி முருகருக்கும் எங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்குது. ஏன்னா நான் ஜாதகம் பார்க்க போனப்ப பாப்பாவை முருகர்கிட்ட தத்துக்கு வாங்கிக்கோங்க, தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, அதே மாதிரி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது திரும்ப தவிட்டு எடுத்துமே கொடுத்துட்டு பாப்பாவை வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தாங்க. அப்பையிலேருந்தே எங்களுக்குள்ள அந்த ஒரு டச் இருந்திருக்கு. பட் ஆனால் அப்போ நான் ரொம்ப நோட்டீஸ்லாம் பண்ணவே இல்லை. கிருத்திகைக்கு விரதம் இருப்பேன். அண்ட் அதேமாதிரி முருகருக்கான விசேஷமான நாளில் விரதம் இருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் பண்ண மாட்டேன். நான்வெஜ் வந்து சாப்பிடாம இருப்பேன். அதுக்கப்புறம் திரும்ப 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 அவரை பார்க்குறது, திரும்ப திரும்ப நம்ம நோட்டீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்க நம்ம லைஃப்குள்ளே என்ட்ராக போகிறாங்கன்றதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே எல்லாருக்குமே எல்லாமே டக்குன்னுலாம் கிடச்சிடவே கிடச்சிடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக புரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இந்த தீபத்தை நீங்கள் நெய் தீபம் போடலாம், அதே மாதிரி நல்லெண்ணெய் தீபம் போடலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணால் போதும். அதை நான் திரும்பவும் சொல்கிறேன். ஸோ கடவுள் வந்து எனக்கு நீ இதுதான் பண்ணணும், இதை தான் கொடுக்கணும்னு எந்த கடவுளும் கேட்டது கிடையவே கிடையாது. நமக்கு இதெல்லாம் பண்ணும்போது நீ சந்தோஷமாக இருக்கியா, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, எனக்காக நீ விரதம் இருக்கியா விரதம் இரு, நல்லா சாப்பிட்டு சாமி கும்பிட்றியா சாப்பிட்டு சாமி கும்பிடு, நூறு விளக்கு போடுறியா போடு, ஒரே ஒரு விளக்கு போடுறியா போடு. ஸோ அந்த கடவுள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருப்பார். ஸோ அதனால் இவங்க இவ்வளோ செய்கிறாங்க, அதனால் இவங்களுக்கு நிறையா கொடுப்பாரு, இவங்களால இதெல்லாம் செய்ய முடியல அதனால் இவங்களுக்கு கொஞ்சமாக கொடுப்பாரு, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ மனசார உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க கிட்ட சொல்லுங்கள். எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, நீ கஷ்டப்படும் போது கடவுள்கிட்ட சொல்லு, சந்தோஷமாக இருக்கும்போது உனக்கு பிடிச்சவங்க கிட்ட சொல்லு. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ கஷ்டத்தை எப்பயுமே கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. அவங்க நம்மளை உருவாக்கியிருக்காங்க. நமக்கு உருவாக்கின பிரச்சனையும் அவங்க உருவாக்குனது தான். ஸோ அவங்கக்கிட்ட சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்லாமே கடவுள் தான் செய்வார், நம்ம அப்படியே அமைதியாக இருந்துட்டு போயிடலாம்லாம் கிடையவே கிடையாது. அவங்க நமக்கு வழி தான் காட்டுவாங்க. ஸோ நான் அந்த பாதையில் நம்ம போக கற்றுக்கணும். அண்டு இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா லைஃப்பில் என்னென்ன மாற்றம்லாம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும். சீரியஸாகவே சந்தோஷன்ற ஒரு விஷயம் நிறைய உள்ளே வர ஆரம்பிச்சுது. எந்த கவலையும் இல்லாமல் போச்சு, எதை பற்றியும் யோசனைகள் இல்லாமல் இருந்துச்சு. அதுவே பெரிய விஷயம். ஏன்னா மனசுக்குள்ளே ஆயிரம் விஷயங்களை ஓட்டி ஓட்டி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அது போயிட போகிறது கிடையவே கிடையாது. ஸோ என்னைக்கா ஒரு நாள் அந்த பிரச்சனை முடிஞ்சு தான் போகும். அது ஒரு தடவை நடந்ததை நூறு தடவை நம்ம யோசனை பண்ணாமல் இருந்தாலே போதும். ஸோ இப்படி தான் என்னோடய லைஃப்பில் முருகர் உள்ளே வந்து சில விஷயங்கள் எல்லாமே பண்ண ஸ்டார்ட் பண்ணார். இந்த வெத்தலை தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு செவ்வாய்க்கிழமை கூட மிஸ் பண்ணது கிடையவே கிடையாது. ஸோ எல்லா செவ்வாய்க்கிழமையும் போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஸோ இது போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த பூவு இந்த இதெல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு தனியாக ஒரு கவரில் வச்சுட்டு ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. இல்லையா மரம் செடி இருக்கிற இடத்துல நீங்கள் அதை போட்டுடலாம். இந்த விளக்கை திரும்ப வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வெத்தலை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் நீங்கள் போட்டுடலாம். இல்லை கால் படாத இடத்துல இந்த இந்த பூவு இந்த இலை எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுடலாம். ஆனால் விளக்கை நீங்கள் திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே நான் நானாக ஃபாலோ பண்ணுற விஷயங்கள். ஸோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ சாமிக்கு நீங்கள் வந்து ஏதாவது ச சமைச்சி வச்சு சாமி கும்பிடலாம். இல்லையா உங்கள் கையில் என்ன கிடைக்குதோ ஒரே ஒரு பழம், ஒரு கற்கண்டு, ஸோ எது வச்சாலும் சாமி ஏற்றுப்பாங்க. ஸோ உண்மையாக மனசார நீங்கள் உங்களுக்காக எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் வேண்டிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் நிறையாலாம் கேட்க வேண்டாம், அவங்களுக்கு தெரியும் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும் அப்படின்றது தெரியும். என்னோடய லைஃப்பில் வர்றதுக்கும் இவ்வளோ டைம் எடுத்திருக்கு அப்படின்னா எனக்கு இதுதான் டைம். ஸோ இந்த டைமில் தான் நான் உன்னோட லைஃப்குள்ளே வருவேன்ட்டு அவர் ஏற்கனவே டிசைட் பண்ணி வச்சது தான். ஸோ அப்படி தான் லைஃப்பில் சில விஷயங்கள் எல்லாமே மாற ஸ்டார்ட் ஆகும். அண்டு ஒரே நாளில் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னா நம்ம எப்பயுமே கடவுளை தேடவே மாட்டோம் இல்லையா? ஸோ கஷ்டம் வரும்போது பொறுமையாக இருங்க. அந்த பொறுமை தான் உங்களுக்கு நிறையா லெசன்ஸை இந்த லைஃப்பில் கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி அந்த பொறுமை வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு தான் முடிவு எடுக்க தோணும். பட் ஆனால் முடிவு சரியாக இருக்கணும்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இதுதான் நான் இந்த ஆறு வருஷத்தில் கற்றுக்கின விஷயம், அதனால் சொல்கிறேன். ஸோ எதுவாக இருந்தாலும் கடவுள் பார்த்துப்பாருன்னு அவர் கையில் விட்டுட்டு அமைதியாக போங்க. அவங்க என்ன துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்களுக்கான பலன் அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இதுவே படாதீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கடைசியாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. மரத்தை நட்டினவனுக்கு தண்ணி எப்போ ஊற்றணும்னு கரெக்டாக தெரியும். ஸோ அதனால் பொறுமையாக இருங்க, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. ஒரு மணி நேரம் விளக்கு எரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பூ எடுத்து அந்த விளக்கை குளிர வச்சிடுங்க. குளிர வச்சுட்டு இருக்கிற எண்ணெய் எல்லாமே ஒரே தீபத்தில் ஊற்றி மறு தடவை நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கீழெல்லாம் ஊற்றணும்னு எந்த அவசியமும் கிடையவே கிடையாது. இந்த விலாகு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்பை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்கும். அதனால் மனசை தளர விடாமல் நம்பிக்கையோடு இருங்க.
நம்ம நம்பிக்கை தான் என்னைக்கா இருந்தாலும் அது ஜெயிக்கும். ஸோ கடவுளோட நம்பிக்கை, இந்த யூனிவர்ஸோட பவர் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ நல்லா இருங்க, நல்லதே நினைங்க. ஸோ எண்ணம் போல தான் வாழ்க்கை. ஸோ நம்ம எண்ணம் நல்லா இருந்தால் நம்ம எப்பயுமே நல்லா இருப்போம். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.